உயிரே உயிரே.
ஜோரா கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்த நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது siruganur rajkumar அவர்கள் இசை நிகழ்ச்சி என்பதை அன்போடு அன்போடு தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
காதலுக்கும் காதலர்களுக்கும் சமாதி கட்ட நினைக்கும் இதயமற்ற சாம்ராஜ்யத்தின் இரக்கமற்ற சக்கரவர்த்திகளே, காதலர்களின் உடல்களை அழிக்க நினைத்தால் உங்களுக்கு கிடைக்கலாம் வெற்றி. அவர்களின் உள்ளங்களை பிரிக்க நினைத்தால் உங்களுக்கு கிடைப்பதோ தோல்வி. உண்மையான காதலுக்கு என்றென்றும் இல்லை தோல்வி. ஊமை காதலால் காயம்பட்ட இதயங்களுக்காக நடத்தியிருக்கின்றேன்.
ஜோரா கைத்தட்டுங்க. ஆமா, நம்முடைய மண்ணின் மைந்தன், மண்ணின் மைந்தன் நம்மளது சிறுகானூர் அவர்கள். ஜோரா கைத்தட்டுங்க அண்ணே. நம்ம ஊரு, நம்ம ஊரு மண்ணின் மைந்தன் ராஜ்குமார் என்பதை. அண்ணனை பாத்தீங்களா? அந்த பாட்டு யார் யாருக்கு பிடிக்குங்க? அண்ணனை பாத்தியா? அண்ணனை பாத்தியா?
முத்து அவர்கள் ரூபாய் நூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
எம்மா அண்ணனை பாத்தியா? என் பங்காளி கேட்குறான். ஆமா பங்காளி, இந்த புள்ள பாடினாதான் உங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும். ஆமா அண்ணனை பாத்தியா? இந்த பாடலை அன்பு சகோதரி அவர்கள் பாடுவார் என்பதை அம் பாடுங்க. என் பங்காளியை போறான். ஆமா அண்ணனை பாத்தியா?
பாடணுமா? கண்டிப்பா பாடணுமா?
மச்சான
அன்னத்தை பாத்தியா அப்பாத்தி கேட்டேனா அப்பாத்தித்தோ அப்பாத்தி கூக்குனா அப்பாத்தித்தோ அப்பாத்தித்தோ கோகோ அப்பாத்தி ஸ்டெப்போட போடலாமா?
அம்மா அந்த ஸ்டெப்பு போட்டி நல்லா இருக்கும். அண்ணனை பாத்.
அன்னத்தை பாத்தியா அப்பாத்தி கேட்டே.